இருபத்தி நாலு, ஆதியாகமம் ரெண்டு இருபத்தி நாலு வசனம் சொல்லுது பாருங்க. இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனை தன் தாயை விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான். கையை தட்டி இசைந்திருப்பானா? என் வீட்டுக்காருக்கு என் மேலே அன்பே இல்லை, வேற தொடர்பு வச்சிருக்காருன்னா இல்லை இல்லை, தேவ சித்தத்துக்கு விரோதமாக இருக்கு, நீங்கள் வைராக்கியமாக இருங்க, என் வீட்டுக்காரர் என்னோடு இசைந்திருப்பார் அப்படின்னு. சரிங்களா? அது ஆசீர்வாதங்க, அப்பா தந்த ஆசீர்வாதம். புருஷன் தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாக இருப்பீர்களாக அல்ல, இருப்பார்கள். கையை தட்டி சொல்லுங்க. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் சொன்னா சொன்னாதான், நீங்க அதை விசுவாசிக்கணும். என்னைக்குமே நம்ம விசுவாசத்தை நடக்கும் நடக்கும்னே சொல்லி தந்துட்டாங்க. புரியுதுங்களா நான் சொல்றது? நடந்து முடிஞ்ச செயல் அது. எத்தனை பேர் புரியுது? எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் புரியுது நான் சொல்றது? நம்ம ஆட்கள் விசுவாசத்தை எப்படி சொல்லி தந்தாங்கன்னா, நீ விசுவாசி, நீ ஒரே மாம்சமாக இருக்கணும், ஆ இருக்கணும் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு கர்த்தர். ஆனாலும் நீங்கள் இருக்கணும் இருக்கணும்னு சொல்லி இருப்பீர்கள், ஒரே மாம்சமாக இருப்பார்கள்னு அவர் ஆர்டர் போட்டால் அது பலிக்கும். பிரதர் அண்ட் சிஸ்டர், உதாரணத்துக்கு சொல்கிறேன். பேதுரு கடல் மேலே நடக்கணும்னு ஆசைப்பட்டார் இல்லையா? என்ன சொன்னார்? வா அப்படின்னார். அந்த கட்டளையில தான் வல்லமை இருக்கு. அவன் எங்கேயுமே பார்க்காம வந்திருந்தான்னா கடைசி வரைக்கும் அவர்கிட்ட போய் அவர் கையை பிடிச்சி, ஏ நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு போயிருந்திருக்கலாம். சூழ்நிலையை பார்த்து விழுந்து போயிட்டார். அப்படித்தான் கணவன் மனைவி ஒரே மாம்சமாக இருப்பீர்கள் அப்படின்னு கட்டளையிட்டு இருக்கிறார். நம்ம சூழ்நிலையை பார்த்து கணவன் மனைவி பிரிஞ்சிடறோம். அப்படி விடக்கூடாது, வைராக்கியமாக இருக்கணும். அப்பா சொன்னா சொன்னதான், அப்பா உங்கள் வார்த்தை இப்படி தான் சொல்லுது, நாங்கள் ஒன்றா இருப்போம்னு சொல்லியிருக்கிறீங்க, அப்படியே எங்கள் வாழ்க்கையில் அது அப்படியே நிறைவேறணும், ஒவ்வொரு நிமிஷமும் நிறைவேறணும், ஒரு நிமிஷம் கூட பிரியக்கூடாது அப்படின்னு வைராக்கியமாக இருக்கணும். ஓகே, காட் பிளஸ் you. அதனால் இதை மறந்துடாதீங்க. ஆமேன் ஆமேன் சொல்லுங்கள், என் கூட சேர்ந்து சொல்லுங்கள். ஆமேன். நானும் என் கணவனும் ஒரே மாம்சமாக இருப்போம், ஒன்றாய் இசைந்திருப்போம். ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க சொல்லுங்கள். நானும் என் மனைவியும் ஒன்றாய் இசைந்திருப்போம், ஒரே மாம்சமாக இருப்போம். கரங்களை தட்டி ஆமேன். அப்போ உங்கள் வார்த்தை தான் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறணும்ப்பா. அதுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா பிசாசுடைய கிரியைகளும் எங்கள் உறவை விட்டு நீங்கி போகட்டும், எங்கள் குடும்பத்தை விட்டு நீங்கி போவதா இயேசு நாமத்தில் அப்படியே நான் பிளஸ் பண்ணுறேன். ஆமேன். உங்கள் கணவன் மனைவி உறவில் எந்த பிசாசுடைய கெடுதல் இருந்தாலும் இயேசு நாமத்தில் நீங்கி போகட்டும், ஒரு ஐக்கியம் உண்டாகட்டும். ஆமேன் ஆமேன். ஓ thank you daddy, ஹalleluya. சரி, ஓகே, கர்த்தர். அதனால் வைராக்கியமாக இருங்க, எந்த சூழ்நிலையும் விட்டு கொடுத்துறாங்க. கர்த்தர் உங்களை சூப்பராக நடத்துவார்.